Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம CURRENT AFFAIRS தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு கேள்வி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மானு பேக்கர் அதுக்கப்புறம் சௌரவ் சௌத்ரி இவங்க ரெண்டு பேரும் வந்து கோல்டு வின் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ தைபே அப்படிங்கிற இடத்துல நடந்த 12th Asian airgun championship இதில் இவங்க வந்து 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மிக்சடு குழு கலப்பு குழு இதில் வந்து கோல்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, மானு பேக்கர் அதுக்கப்புறம் சௌரவ் சௌத்ரி. ஸோ தைபேல இது வந்து நடந்தது. எத்தனாவது ஏஷியன் ஏர்கன் சாம்பியன்ஷிப்னா 12th. எந்த கேட்டகரியில் இவங்க கோல்டு வின் பண்ணியிருக்காங்கன்னா 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மிக்சடு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷன் சக்தி. ஸோ நரேந்திர மோடி வந்து இப்போது ரீசெண்டாக அறிவித்த ஒரு விஷயம் இது. ஸோ நான் நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த மிஷன் சக்தி இந்த திட்டம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேட்டிலைட்டை வந்து அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணுறது தான் வந்து இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இதுக்கான டெஸ்டிங் வந்து சோதனை வந்து இப்போது ரீசெண்டாக வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா சேட்டிலைட் இருக்குல்ல, ஸோ இப்போ வெளி கண்ட்ரினுடைய சேட்டிலைட் வந்து நம்மளுடைய அந்த எல்லைக்குட்பட்டு உள்ளே வந்து அவங்க வந்து இந்த ஸ்பை மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சேகரிக்கிறதுக்காக அவங்க எதனா அந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த சேட்டிலைட்டை வந்து அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த மிஷன் சக்தி அப்படிங்கிற ஒரு பேரில் ஏவுகணை சோதனை வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக சேட்டிலைட் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சேட்டிலைட் வந்து விண்வெளியில் இருக்கும். அதில் நம்ம இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி தான் ஒரு இதுலேருந்து ஒரு இதில் வரும்பொழுது அங்கேருந்து டேரெக்டாக அட்டாக் பண்ணி காலி பண்ணுற மாதிரி தான் இது ஒரு விஷயம். அண்ட் ஒன் மோர் திங் இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு சேட்டிலைட்டை வந்து ஷூட் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆனால் எந்த கண்ட்ரியோட சேட்டலைட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை. ஸோ நம்ம இந்த மிஷன் சக்தி அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் வருவோம். ஸோ மிஷன் சக்தி திட்டம் அப்படின்னா சேட்டிலைட்டை அட்டாக் பண்ணி காலி பண்ணுறது தான் இந்த திட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மோட்டோ. ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு சோதனை தான் இப்போ வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்தியா. ஸோ ஏசாட் ஏவுகணை சோதனை அப்படின்ட்டு அதில் வந்து இந்தியா வந்து சக்ஸஸ் வெற்றிகரமாக ஆயிடுச்சு. அதனால தான் மோடி வந்து இப்போ நாட்டு மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்ட்டு இவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இது எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா கடற்கரையில் இருக்கக்கூடிய அப்துல் கலாம் தீவு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த சோதனையை வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அசால்ட்டாக ஒரு 3 நிமிஷத்தில் போயிட்டு அதை அடித்து தும்சம் பண்ணி காலி பண்ணுற அளவுக்கு ஆற்றல் கொண்டது தான் வந்து இந்த ஏவுகணை சோதனை. ஓகேங்களா? இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து உலக நாடுகளுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தற்காப்பு எங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோமே தவிர மற்றபடி எந்த விஷயத்துக்கும் நாங்கள் அச்சுறுத்தலோ பயமுறுத்தலோ இதுக்காக எதுவும் பண்ணலை, எங்களுடைய பாதுகாப்புக்கு தான் பண்ணியிருக்கோன்ட்டு. அண்ட் உலக நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அமெரிக்கா, அடுத்தது சைனா, அடுத்தது ரஷ்யா. இந்த 3 இது தான் வந்து இந்த சேட்டலைட் ஆட்சி காலி பண்ணுற இதில் இருக்காங்க. ஸோ 4வது இடமா நம்ம இந்தியாவும் அதில் இப்போ வெற்றிகரமாக சோதனை முடிஞ்சு இருக்கிறோம். ஓகேங்களா?
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கேள்வி நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து மானு பேக்கர், அதுக்கப்புறம் சௌரவ் சௌத்ரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து 12th Asian airgun championship 10 metre air pistol கலப்பு குழு இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கோல்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது செகண்ட் நம்ம பார்த்தது மிஷன் சக்தி. ஸோ மிஷன் சக்தி அப்படிங்கிறது அந்த திட்டத்துடைய பேர். இதுக்கான மெயின், இந்த திட்டத்துடைய மெயின் இது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேட்டிலைட், வேறு ஒருத்தவங்களுடைய சேட்டிலைட் நம்ம இதுக்குள்ளே வந்து அந்த ஸ்பை மாதிரியோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம எல்லைக்குட்பட்டு வந்தது அப்படின்னா அதை அடித்து காலி பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த மிஷன் வந்து இவங்க ஏவுகணை சோதனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணை சோதனை எங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரிசால கடற்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்துல் கலாம் தீவில் தான் வந்து இந்த சோதனை வந்து பர்ஃபெக்டாக வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சக்ஸஸ் ஆகிடுச்சு. எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் இது போய் அழகாக சேட்டலைட் அடித்து காலி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர். அந்த 300 கிலோமீட்டர் இதுவை எத்தனை நிமிஷத்தில் போய் அடிக்கணும்னா வெறும் 3 நிமிஷத்தில் போயிட்டு அடித்து காலி பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ இது மூலிமா இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 4வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? So thank you so much.